Hello world for ever. என்கிட்ட இப்போ ரீசெண்டாக வந்த ரெண்டு கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெட் விமானங்கள்லாம் இருக்குல்ல, இந்த ஜெட் விமானங்கள் வந்து போகும்போது அந்த புகை வர்றது மாதிரியே இருக்கும். நம்ம வந்து மேலே பார்க்கும்போது அந்த விமானத்துலேருந்து தான் வந்து பின்னாடி இன்ஜின்லேருந்து புகை வர்றது மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ அது உண்மையானதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிளாக் பாக்ஸ்னால் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜெட் விமானங்கள் வந்து ரொம்ப ஹைட்டுக்கு மேலே பறக்கும். ஸோ அதோடைய இன்ஜின் ஸ்பீடு, வெலாசிட்டி எல்லாமே ஹையாக இருக்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட பூமியிலேருந்து ஒரு குறிப்பிட்ட அடிக்கு மேலே போகும்போது அங்கே உள்ள அந்த காற்றுகள் எல்லாமே குளிர்ந்த காற்றாக இருக்கும். ஸோ அது போக இதில் வரக்கூடிய அந்த ஸ்டீம், அந்த நீராவிகள் அந்த குளிர்ந்த காற்று மேலே பட்டு ஒரு பனி மாதிரி, ஒரு பனித்துளி மாதிரி உறைஞ்சிரும். ஸோ அதுதான் வந்து அந்த ஃப்ளைன்லேருந்து அந்த ஏரோப்ளேன்லேருந்து வர அந்த ஜெட் ஏரோப்ளேன்லேருந்து வரக்கூடியது எல்லாமே அந்த ஸ்னோ மாதிரியே வரும். ஸோ அந்த ஏரோப்ளேன்லேருந்து வர்ற மாதிரி இருக்கும். பட் இந்த நீராவியும் அந்த குளிர்ந்த காற்றும் மெர்ஜ் ஆகி வரக்கூடியது தான் வந்து அது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிளாக் பாக்ஸ் அப்படின்னு என்னன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பிளாக் பாக்ஸ்னால் ஏரோப்ளேன்ஸ் வந்து எங்கேயாச்சும் வந்து இம்பேக்ட், அதாவது ஏரோப்ளேன் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பின்னாடி, அதாவது ஏரோப்ளேன்ஸோடைய பின்புறத்தில் வந்து அந்த விங்ஸ் பக்கத்தில் வந்து பிளாக் பாக்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இந்த பிளாக் பாக்ஸோடைய கலர் வந்து ஒன்று ஆரஞ்சு கலராக இருக்கும், இல்லை வந்து எல்லோ கலராக இருக்கும். ஸோ ஏன் வந்து பிளாக் பாக்ஸுங்கிறோம் நம்ம வந்து ஆரஞ்சு கலரில் வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து இப்போ வந்து அதாவது கடலுக்கு அடியிலலாம் போய் உள்ளே விழுந்துருச்சுன்னா ஒரு வேலை ஏரோப்ளேன்ஸ், ஸோ இந்த பிளாக் பாக்ஸ் தான் வந்து தேடி எடுக்கிற போது, ஏன்னா இதில் வந்து ஃப்ளைட் டேட்டா ரெக்கார்டர் ஒன்று இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காக்பீட் வாய்ஸ் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். ஸோ ரெண்டு, அதாவது இது வந்து ஒரு மெமரி மாதிரி தான். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டானியம் ப்ளஸ் ஸ்டீல்னால மேட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இது வந்து 1100 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ஹீட்டை வந்து தாங்குற அளவுக்கு இவங்க வந்து ட்ரையல் பண்ணி தான் வந்து அதில் பொருத்திருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட இப்போ she level தண்ணிக்குள்ளே விழுகுதுன்னா 20,000 அடி அளவுக்கு கீழே போனாலும் அது வந்து அந்த சிக்னல் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ இது வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃபிங் மெத்தடில் தான் வந்து இதை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. இது பிளாக் பாக்ஸுங்கிறோம் நம்ம ஆரஞ்சு கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ எப்பயுமே வந்து ஒரு துயரத்தை வந்து குறிக்கக்கூடியது வந்து இந்த கருப்பு கலர் தான். ஸோ அதனால தான் வந்து இது வந்து கருப்பு பெட்டின்னு சொல்லுவாங்க. அது போக இது ஆரஞ்சு கலரில் இருக்கிறதுக்கு இப்போ ஒரு வேளை வந்து ஃப்ளைட்டு வந்து தண்ணி கடியில் விழுகும்போது அந்த கலர் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆகும். இல்லைனா வந்து ஒரு வேளை வந்து மரம் செடி மலைகளுக்குள்ளே விழுகும்போது அந்த எல்லோ கலர் இல்லைன்னா ஆரஞ்சு கலர் வந்து அந்த கலர் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் இது வந்து இந்த மாதிரி கலரில் வந்து டிசைன் பண்ணிப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பிளாக் பாக்ஸு. அதே போல் ஜெட் மேலே பறக்கும்போது அந்த புகையோட வர்றதுக்கான ரீசன் வந்து இதுதான். ஸோ இது ரிலேட்டான ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் நண்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.